Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பார்க்க போகிறது ரொம்ப மசாலா சுண்டல் தாங்க. கண்டிப்பாக எல்லாருமே விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு நம்ம சுண்டல் செய்வோம். அது வாங்க மசாலா சுண்டலை எப்படி ஈஸியாக செய்யலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். அதுக்காக கரம் மசாலாலாம் போட்டு செஞ்சிருப்பேன்னு பார்க்காதீங்க. நம்ம வீட்டில் இருக்க ஒரு சில பொருட்களை வச்சு எவ்வளோ டேஸ்ட்டாக நம்ம மசாலா சுண்டல் செய்யலாம்னு சொல்லிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி நம்ம Unique rangoli and cooking channel இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை கொடுக்கும்போது நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றே வரும் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் போய் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஹெல்த்தியான ரெசிபிஸ் நிறையா இருக்கும். இப்போ மசாலா சுண்டல் செய்யறதுக்கு நான் 8 ஹவர்ஸ் போல் நான் வந்து இன்றைக்கி வெள்ளைக்கடலை தாங்க ஊற வச்சுருக்கேன். வெள்ளைக்கடலை, கருப்பு கடலை எதுவாக இருந்தாலுமே 8 ஹவர்ஸ் நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. வச்சு எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம அதை நம்ம நைட்டு ஊற வச்ச தண்ணியிலேருந்து ஒரு 2-3 தடவை வாஷ் பண்ணிவிடுங்க. அடுத்து நம்ம குக்கரில் எல்லா கடலையும் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டும் ஒரு தடவை நம்ம புதுசாக வச்சுருந்த தண்ணியை ஊற்றி ஒரு தடவை வாஷ் பண்ணி இருந்துட்டு புதுசாக நம்ம செய்யும் போது கொஞ்சம் அந்த 8 ஹவர்ஸ் ஊறி இருக்கு இல்லையா, லைட்டாக மேலே ஒரு நுர மாதிரி புளிப்பு இருக்கும் இல்லையா, அதுக்காக நம்ம இத்தனை தடவை வாஷ் பண்ணும்போது நமக்கு அந்த புளிப்பு சுவை இல்லாமல் சுண்டல் நல்லா டேஸ்ட்டாக நம்ம செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நம்ம கடலை மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றுங்க. அதை விட கொஞ்சமாக தண்ணி அதிகமாக வைங்க. அந்த கடலையை வச்சு நம்ம ரசம் இல்லை பருப்பு நம்ம சாம்பார் வைக்கும்போது தண்ணியை யூஸ் பண்ணிக்கும்போது நமக்கு ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ அந்த கடலைக்கு கொஞ்சமாக நம்ம எப்பயுமே கடலையை பொறுத்தளவு திட்டமாக உப்பு போட்டால் தான் டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப உப்பு அதிகமாக கறிக்க போல் ஆயிடுச்சு நல்லா இருக்காது. அதனால் நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவு உப்பை போட்டுட்டு இப்போ நான் 5 விசில் வச்சு எடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், நான் ஊற்றின தண்ணி ரொம்பவே அதிகமாக இல்லை, திட்டமாக தான் இருக்குது. நான் எடுத்து கடலையை மசிச்சும் காட்டுறேன் பாருங்கள். நல்லா 5 விசில் வந்த பிறகு ஒரு 5 மினிட்ஸ் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா நமக்கு சூப்பராக கடலை வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சுக்கோங்க, 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடு ஏறினா தான் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம சேர்க்குற மசாலா கருகக்கூடாது இல்லையா, அதெல்லாம் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு செய்கிறது தான் ரொம்பவே முக்கியம். இல்லைன்னா நமக்கு மசாலா சேர்த்தும் கருகுன போல் ஆகி டேஸ்ட்டு மாறிடும். இப்போ எப்பயும் போல் கடுகு கொஞ்சம் உளுத்தம்பருப்பு அதிகமாக போடுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஒரு ஸ்பூன், நான் 3/4 ஸ்பூன் அளவு ஜீரகத்தூள் போட்டிருக்கேன். அதே அளவு பெருஞ்சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. எல்லாமே அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அது கொஞ்சம் நம்ம கலர் மாற இருந்தது. இப்போ ஒரு ஸ்பூன் போல் கொத்தமல்லி தூள் போடுங்க. போட்டுட்டு இப்போ நம்ம போட்டிருக்கிற மசாலாவுக்காக ஒரு பிஞ்ச் அளவு நீங்கள் உப்பு சேருங்க. நமக்கு ஏற்கனவே கடலையில் உப்பு சேர்த்துருக்கோம். இந்த மசாலாவுக்காக கொஞ்சமாக நம்ம கண்டிப்பாக நம்ம உப்பு ஒரு பிஞ்சு மட்டும் சேருங்க. இப்போ ஒரு 1.5 இப்போ வந்து கொத்தமல்லி தூள் கொஞ்சம் உப்பும் போட்டு நல்லா மசாலா வந்து லோ ஃப்ளேமில் நல்லா கிளறுங்க. அந்த எண்ணெயில் பாருங்கள், நல்லா அந்த பச்சை ஸ்மெல்லு ஃபுல்லாக நமக்கு போயிடுச்சா. இது போகிற அளவு அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே நீங்கள் வச்சுருங்க. இப்போ கொஞ்சமாக கருகாப்பிலையை போடுங்க. கொத்தமல்லி தழை இருந்தால் நம்ம கடைசியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருகாப்பிலையும் போட்டுட்டு அப்படியே பொரிய வச்சுட்டு நம்ம ஏற்கனவே வடிகட்டி வச்சுருக்கோம் இல்லையா வெள்ளை சுண்டல் வேக வச்சு, அதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா கிளற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப சூப்பராகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நல்லா கிளறி விடுங்க. இது மூலமாக சேர்த்துருக்கோம், இதில் காரம் இல்லையே மிளகாத்தாள் நினைக்காதீங்க. நம்ம கடைசியாக இன்னொன்று சேர்க்கும் போது ரொம்பவே வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ஜீரகம் பெருஞ்சீரகம்லாம் இருக்கிறதால நமக்கு டைஜஷனும் சீக்கிரம் ஆகிடும். அதே சமயம் மசாலா வாசனையும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்ம நேச்சுரலாக உள்ள மசாலா தானே, இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், ஃபுல்லாக நமக்கு மசாலா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி அடிகான கிளறி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ காரத்துக்கு நம்ம ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகுத்தூளை மேலே தூவிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்றதுக்கு. இப்போ பாருங்கள், மிளகுத்தூளையும் சேர்த்து ஒரு கிளறி கிளறி எடுக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு ஸ்பெஷலாக இதை மாதிரி மசாலா சுண்டல் செஞ்சு நம்ம படைச்சி சாப்பிடலாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை இதை போல் எப்பயும் நம்ம சுண்டல் தாளிக்கிற போல் இல்லாமல் இதை மாதிரி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு பசங்களுக்கு ஸ்கூல் ஸ்நாக்ஸாகவே இதை செஞ்சு கொடுத்து விடலாம்னு தோணும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதை போல் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வருது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக இதில் நோட் பண்ண வேண்டியது அடுப்பு லோ ஃப்ளேமில் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.